அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்றைய நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். தரம் இரண்டு கணிதம். இன்று நாங்கள் கணித பாடத்தில் என்ன விடயத்தை கற்கப் போகிறோம் என்று பார்ப்போமா? வாருங்கள். எதேச்சையான அலகுகளை பயன்படுத்தி நீளங்களை அளப்போம். எதேச்சையான அலகை பயன்படுத்தி நீளத்தை அளப்போம். அப்போ எதேச்சையான அலகுகள் என்று சொல்லியிருக்கு, அவற்றை என்னவென்று பார்ப்போமா? இங்கே பாருங்கள், எதேச்சையான அலகுகள் என்னவென்று பார்ப்போம். பென்சில், தடி, பானக்குழாய் இவ்வாறு போன்ற பொருட்களை கொண்டுதான் நாங்கள் இன்று நீளங்களை அளக்கப் போகிறோம். பென்சில், தடி, பானக்குழாய். வாருங்கள், நாங்கள் இங்கே உள்ள மேசையின் நீளத்தை அளப்போம். வாருங்கள், இங்கே இந்த தடிகளின் மூலம் நாங்கள் மேசையினுடைய நீளத்தை அளக்கப் போகிறோம். பாருங்கள், ஒன்று, நாங்கள் வைக்கும் பொழுது நேராக ஒன்றுடனொன்று இணைந்தபடி வைத்தல் வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு தடிகளையும் நாங்கள் ஒன்றுடனொன்று பொருந்தக்கூடியவாறு நேராக வைத்தல் வேண்டும். இவ்வாறு வைக்கும்போது இந்த மேசையினுடைய நீளம் எங்களுக்கு எத்தனை என்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்கள், நாங்கள் இங்கிருந்து இங்கு வரை மேசையின் நீளத்திற்கு தடிகளை பயன்படுத்தியுள்ளோம். இந்த தடிகளை நேராக வைத்தல் வேண்டும், மாறி மாறி வைத்தல் கூடாது. இப்பொழுது இந்த மேசையின் நீளம் எத்தனை தடிகள் என்று பார்ப்போமா? எண்ணுவோம். என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. இந்த மேசையின் நீளம் ஏழு தடிகள். இப்போது நாங்கள் இந்த மேசையை தடியால் அளந்தோம். இதைவிட நாங்கள் இன்னும் பல பொருட்களால் அளக்க முடியும். இங்கே பாருங்கள், பென்சில்கள் இருக்கின்றன. ஒரே அளவான பென்சில்களால் நாங்கள் இவற்றை அளக்க முடியும். அதே மாதிரி இந்த கலர் நிற பேனைகளாலும் நாங்கள் இந்த மேசையின் நீளத்தை அளக்க முடியும். பானக்குழாய்களாலும் நாங்கள் மேசையின் நீளத்தை அளக்க முடியும். இப்போது நாங்கள் அளந்தது போல் நீங்களும் அருகருகே வைத்து உங்களிடம் உள்ள பொருட்களை கொண்டு மேசையின் நீளத்தை அளந்து பாருங்கள். பாருங்கள், அடுத்த செயற்பாட்டை பார்ப்போம். நீளமான பொருளை இனங்காண்போம். இங்கே பாருங்கள், இரண்டு பொருட்கள் இருக்கின்றன. ஒன்று ஜன்னல், மற்றது கரும்பலகை. ஜன்னல், கரும்பலகை. இந்த இரண்டு பொருள்களுடைய நீளங்களை அளந்து பார்க்க போகிறோம். என்னத்தால் அளக்கிறோம் என்று பார்ப்போமா? பாருங்கள், பானக்குழாயால் அளக்கிறோம். பாருங்கள், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஜன்னலின் நீளம் எத்தனை பானக்குழாய்கள்? ஆறு பானக்குழாய்கள். ஜன்னலின் நீளம் ஆறு பானக்குழாய்கள். அடுத்தது கரும்பலகையை அளக்கப் போகிறோம். அதுவும் நாங்கள் பானக்குழாயால் தான் அளக்கப் போகிறோம். ஏனென்றால் நீளமான பொருள் எது என்று பார்க்க இருக்கிறோம். அப்போ பானக்குழாயினால் அளப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. அப்போ கரும்பலகையின் நீளம் ஒன்பது பானக்குழாய்கள். பாருங்கள், கரும்பலகையின் நீளம் ஒன்பது பானக்குழாய்கள். ஜன்னலின் நீளம் ஆறு பானக்குழாய்கள், கரும்பலகையின் நீளம் ஒன்பது பானக்குழாய்கள். அப்போ இந்த இரண்டு பொருட்களிலும் ஜன்னலும் கரும்பலகையிலும் எது நீளம் கூடியது?
அவதானியுங்கள், ஜன்னலின் நீளம் ஆறு பானக்குழாய்கள், கரும்பலகையின் நீளம் ஒன்பது பானக்குழாய்கள். எது நீளம் கூடியது? கரும்பலகை நீளம் கூடியது. நாங்கள் ஒரே பொருளால் பானக்குழாயால் இரண்டையும் அளந்தோம். அதனால் எங்களுக்கு இலகுவாக கரும்பலகை நீளம் கூடியது என்பது தெரிகிறது. அடுத்ததை பார்ப்போமா? பொருள்களின் நீளங்களை அளந்து பார்ப்போம். இங்கே மேசை ஒன்றுள்ளது, தொலைக்காட்சி ஒன்றுள்ளது. இவற்றை நாங்கள் அளந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அலகுகளாலும் அளந்து பார்ப்போம். மேசையை எந்த அலகால் அளப்போம்? தடி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. மேசையின் நீளம் நான்கு தடிகள். பாருங்கள், மேசையின் நீளம் நான்கு தடிகள். இப்போது தொலைக்காட்சியை அளப்போம். தொலைக்காட்சியை இன்னும் ஒரு பொருளால் நாங்கள் அளப்போம். என்னத்தால் என்று பார்ப்போம். பென்சில். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. தொலைக்காட்சியின் நீளம் நான்கு பென்சில்கள். இங்கே பாருங்கள், நாங்கள் மேசையை தடிகளாலும் தொலைக்காட்சியை பென்சில்களாலும் அளந்தோம். மேசையின் நீளம் நாலு தடிகள், தொலைக்காட்சியின் நீளம் நாலு பென்சில்கள். இங்கே பாருங்கள், முயல் பாய்ந்து சென்ற நீளங்களை எண்ணி எழுதுவோம். இங்கே பென்சில்கள் நேராக அடுக்கப்பட்டுள்ளன. எத்தனை பென்சில்கள்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து பென்சில்கள் நேராக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இப்போ இங்கே முயல்கள் போட்டிக்கு வருகின்றன. பாருங்கள், எத்தனை முயல்கள் வருகின்றன என்று முதலாவது பார்ப்போம். ஆ, ஒரு முயல் பாய்ந்து வந்துவிட்டது. எத்தனை பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்திருக்கிறது? மூன்று பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்திருக்கிறது. அந்த முயலின் நிறம் என்ன? சாம்பல். பாருங்கள் வடிவாக, சாம்பல் நிற முயல் மூன்று பென்சில் தூரம் பாய்ந்து வந்துள்ளது. அப்போ இங்கே சாம்பல் முயல் இருக்கிறது. பென்சில்களின் எண்ணிக்கையை எத்தனை பென்சில்கள்? மூன்று பென்சில்கள். சாம்பல் முயல் மூன்று பென்சில் தூரம் பாய்ந்து வந்துள்ளது. அடுத்தது எந்த முயல் வருகிறது என்று பார்ப்போமா? போட்டியில் கலந்து கொள்ள இருக்கும் அடுத்த முயலை பார்ப்போம்.
ஆ, வெள்ளை நிற முயல் ஒன்று வந்திருக்கிறது. பாருங்கள், போட்டி போடுகிறார். ஆனால் சாம்பல் நிற முயலுக்கு பின்னாலே தான் நிற்கிறார். அவர் எத்தனை பென்சில்கள் தூரம் வந்திருக்கிறார் எண்ணி பாருங்கள். ஒன்று, இரண்டு. வெள்ளை முயல் இரண்டு பென்சில்கள் தூரம்தான் பாய்ந்து வந்திருக்கிறது. இங்கே பாருங்கள், வெள்ளை முயல் இரண்டு பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்திருக்கிறது. அடுத்து கருப்பு முயல் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் எங்கே வருகிறார் என்று பார்ப்போம். ஆ, இங்கே பாருங்கள், அவர் இங்கே இருக்கிறார். எத்தனை பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்திருக்கிறார்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்திருக்கிறார். இந்த கருப்பு முயலார் ஐந்து பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்திருக்கிறார். பாருங்கள், பார்த்தீர்களா? அப்போ ஒன்றையும் நாங்கள் பார்த்தோம். முதல் சாம்பல் நிற முயல் எத்தனை பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்தார்? மூன்று பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்தார். மூன்று சாம்பல் முயல், மூன்று பென்சில்கள். அடுத்து பாருங்கள், வெள்ளை முயல். அவர் எத்தனை பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்தார்? இரண்டு பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்திருக்கிறார். வெள்ளை முயல் இரண்டு பென்சில்கள். அடுத்தது கருப்பு முயலார் வந்திருக்கிறார். அவர் எத்தனை பென்சில்கள் தூரம்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து பென்சில்கள் தூரம் பாய்ந்து வந்து இருக்கிறார். கருப்பு முயல் ஐந்து பென்சில்கள். பார்த்தீர்கள் தானே? அப்போது இவ்வாறு முயல்கள் பாய்ந்த நீளங்களை நாங்கள் அளந்து பார்த்தோம். முயல் பாய்ந்து சென்ற நீளங்களை எண்ணி எழுதினோம். இந்த பென்சில்களை கொண்டு முயல்கள் பாய்ந்து சென்ற நீளங்களை எண்ணி எழுதியிருக்கிறோம். இன்று நாங்கள் கற்றவற்றை பார்ப்போமா? எதேச்சையான அலகுகளை பயன்படுத்தி நீளத்தை அளந்து பார்ப்பதற்கு கற்றுக்கொண்டோம். எதேச்சையான அலகுகளை பயன்படுத்தி நீளத்தை அளந்து பார்ப்பதற்கு கற்றுக்கொண்டோம். நீங்கள் இன்று எதேச்சையான அலகுகளும் அவை என பார்த்தீர்கள். அவற்றை கொண்டு எவ்வாறு நீளங்களை அளப்பது என்பதையும் கற்றுக்கொண்டீர்கள். இன்னும் ஒரு நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.